இப்ப இருக்கிற கணக்கெடுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல வெள்ளக்காரன் எடுத்த கணக்கெடுப்பு வச்சுதான் உங்க பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்குது, உங்க பிள்ளைங்களுக்கு படிப்பு கிடைக்குது. எண்பது தொண்ணூறு ஆண்டுக்கு முன்பு எடுத்த கணக்கெடுப்பு. இப்ப நவீன முறையில எடுத்தா அடுத்த ஐம்பது ஆண்டுகள் அந்த கணக்கெடுப்பு பயன்படுத்தலாம். ஏழு மாநிலங்கள் இந்தியாவில் எடுத்து முடிச்சுட்டாங்க. எடுத்து முடிச்சுக்கிட்டு இல்லாதவங்களுக்கு கொடுத்துருக்க ஒரு உதாரணம் நான் சொல்றேன். பீகார்ல எடுத்து முடிச்சுட்டாங்க. எடுத்து முடிச்சுட்டு பீகார்ல தொண்ணூத்தி நாலு லட்சம் குடும்பங்களுக்கு சொந்த வீடு இல்லை அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. அந்த வீடு கட்டி கொடுத்தாங்க அரசாங்கம். அறுபத்தி நாலு லட்சம் பேருக்கு குடும்பங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் குறைவான மாத வருமானம் இருக்குதுன்னு சொல்லி அந்த அறுபத்தி நாலு லட்சம் குடும்பங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்து அந்த குடும்பத்தை முன்னேற்றினாங்க அந்த அரசு. இதுதான் ஏன் வேணும்? நான் அப்படிதான் நான் இப்படிதான் செஞ்சிருப்பேன். ஆனா ஸ்டாலின் அவர்கள் அதிகாரம் இருந்தும் நிதி இருந்தோம் எல்லாம் இருந்தோம் சட்டமும் இருந்தோம். நாங்க கேட்கறது சென்சஸ் கேட்கல, நாங்க கேட்கறது சர்வே கொடுங்க. காஸ்ட் சர்வே, காஸ்ட் சென்சஸ் நாங்க கேட்கல, caste survey under the Indian Statistical Act two thousand eight. ஆனா இது நடத்துவதற்கு ஸ்டாலின் அவர்களுக்கு மனமும் இல்லை, எதுவும் கிடையாது. ஆனா ஒண்ணு சொல்லுவாங்க, ஜாதி இல்லாத சமுதாயத்தை நாங்கள் உருவாக்குவோம், ஜாதியை நாங்க ஒழிச்சிடுவோம், ஜாதி நாங்க அழிச்சிடுவோம். ஜாதியை யாராலும் அழிக்க முடியாதியா?